Experience your dream retirement life for a day.
Salem Sivaraj Siddha Vaidyasalai தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்ந்து எங்கள் மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. விவரங்களுக்கு www.sivarajsiddha.com. தொடர்புக்கு 9842722500.
Chanakyaa நேயர்களுக்கு அன்பின் இனிய வணக்கம். தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த, குறிப்பாக திராவிட இயக்கத்தின் ஆளுமைகளாக இருந்த பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் mgr, செல்வி ஜெயலலிதா ஆகியோர் பற்றிய பல்வேறு வரலாற்று தகவல்களை நாம் Chanakyaa சேனலில் தொடராகவே பார்க்கலாம். முதலாவதாக பேரறிஞர் அண்ணா தொடர்பான விஷயங்களை நாம் பகிர்ந்துக்கிடுவோம். பொதுவாக எந்தவித ஒரு மிகப்பெரிய வசதி வாய்ப்போ பின்புலமோ இல்லாமல் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராகவும் தமிழ்நாடு அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய பிரபலமாகவும் விளங்கினவர் தான் பேரறிஞர் அண்ணா என்பது நமக்கு எல்லோருக்குமே தெரியும். கடந்த பல ஆண்டுகளாகவே திராவிட மேடைகளில் நம்ம அடிக்கடி பேசுகிற போது பார்த்துருப்போம். தென்னாட்டு பெர்னாட்ஷா, இந்நாட்டு இங்கர்சால், காஞ்சி தந்த கரிபால்டி அப்படின்லாம் அந்த மேடைகளில் பேசுவாங்க. இந்த பெர்னாட்ஷாங்கிற அடைமொழியை கொடுத்தது யாருன்னா கல்கி ஆசிரியர் ரா கிருட்டிணமூர்த்தி. அவர் தான் இந்த பெர்னாட்ஷாங்கிறத கொடுத்தார். அறிவாற்றல், சிந்தனை ஆற்றல், எழுத்தாற்றல், பேச்சாற்றல். அந்த பேச்சாற்றல் வந்து அவருக்கு ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் சரளமாக வரும். ஏராளமான விஷயங்களை அவர் கிரகிச்சு அதை வெளிப்படுத்துகிற பாங்குங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் ஈர்ப்பாக இருந்தது. ஸோ இந்த பயிற்சி, இந்த முயற்சி, அவருடைய வளர்ச்சி எப்படி வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். 1909ஆம் ஆண்டு காஞ்சிபுரத்தில் நடராஜன் பங்காரு தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தையாக பிறக்கிறார். ஆனாலும் அவருடைய வளர்ச்சியில், அவருடைய வளர்ப்பில் பெரிய அளவில் அக்கறை செலுத்தினது பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணாவுடைய தொத்தா, நம்ம சித்தின்னு சொல்லுவோம்ல, சிற்றன்னை ராஜாமணி அம்மையார், அவங்க தான் பேரறிஞர் அண்ணா அவர்களை வளர்த்து எடுத்திருக்கிறாங்க. வழக்கம் போல் அந்த காஞ்சி பகுதியில் இருக்கிற 100% மக்களுக்கு இறை பக்தி என்பது இருக்கும். சிறு வயதில் பேரறிஞர் அண்ணாவுக்குமே அந்த இறைபக்தி இருந்திருக்கிறது. அவர் கோவில்களுக்கு, பெரிய பெரிய புராதனமான கோவில்கள் இருக்குல்ல, அதில் போய் அந்த நெரிசலில் சிக்கிறது அவருக்கு விரும்பாது. அப்படிங்கிறதுனால கூட்டமில்லாத நேரங்களில் போய் இறை வழிபாடு, அங்கே இருந்து அமர்ந்து சாமி கும்பிடுவார் அப்படின்னு. இதை தாண்டி நீங்கள் அந்த காஞ்சிபுரம் செங்கல்பட்டு பகுதியில் பாழடைந்த மிக புராதனமான கோயில், அடிக்கடி மக்கள் போய் வராத கோயில்கள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் போய் அங்கே பள்ளி பருவத்தில் அவர் தெய்வங்களை வணங்கி வந்திருக்கிறார் அப்படிங்கிறது அவருடைய நண்பர்கள் காஞ்சி கல்யாண சுந்தரம், ராஜகோபால் போன்றவர்கள் எல்லாமே அதை தங்களுடைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பள்ளி பருவம் என்பது அதே காஞ்சிபுரத்தில் பச்சையப்பன் தொடக்கப்பள்ளியில் தான், அங்கிருந்து உயர்நிலைப் பள்ளியும் அங்கே தான் படிக்கிறாரு. ஒரு சராசரி மாணவராக தான் இருந்திருக்கிறார். பள்ளி படிப்பின் போது ஆசிரியர்கள் பாடம் நடத்துகிற அந்த நேரத்தில் கவனம் செலுத்துவார். மற்றபடி வந்து அவர் அதிகமாக படிப்பெல்லாம் வந்து புக்கை எடுத்துக்கிட்டு அதை மனப்பாடம் பண்ணுறது அந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்காது. ஆனால் தேர்வில் அவர் தேர்வாகி வந்துடுவார் அப்படின்னு. இதில் பேரறிஞர் அண்ணாவே தன்னுடைய இதில் வாழ்க்கை வரலாறு தொடர்பாக பேசுகிற போது சொல்லியிருக்காரு, நான் வந்து ஒரு சராசரி மாணவன் தான், அதனால தான் அந்த எஸ்எஸ்எல்சி தேர்வில் பார்த்தீங்கன்னா 2 முறை ஃபெயில் ஆகிட்டார். ஒரு மிகப்பெரிய 2 MA முடித்து ஒரு மிகப்பெரிய பேரறிஞர் என்று பேசப்பட்டவர் தன்னுடைய பள்ளி இறுதி வகுப்பில் 2 முறை தோல்வி அடைந்து அப்புறம்தான் பேசியிருக்கிறார். அந்த எஸ்எஸ்எல்சி பொது தேர்வு நடக்கிற போது ஒரு சம்பவம் என்னென்னா, தேர்வு எழுதிக்கிட்டு இருக்கிற போதே திடீரென்று பாக்கெட்டில் கை விட்டுட்டு அந்த தேர்வு அட்டையை மறைச்சிக்கிட்டு இவர் ஏதோ செய்திருக்கிறார். உடனே ஆசிரியர் என்ன பண்ணிட்டார், நேராக வந்ததுமே எழுந்துரு அப்படின்னு சொல்லி அண்ணாவை எழுந்து, என்ன பிட் அடிக்கிறியா, பக்கத்தில் பார்த்து எழுதுறியா, ஏன் அட்டையை மறைச்ச அப்படின்னு கேட்டிருக்காரு. பாக்கெட்டில் என்ன இருக்குது அப்படின்னா, பாக்கெட்டில் ஒரு பொடி மட்டை இருந்திருக்கு. அண்ணாவுக்கு அந்த பள்ளி பருவம் முதலே பொடி போடும் பழக்கம் இருந்திருக்கு. அவங்க தொத்தா ராசாமணி அம்மையார் வந்து ஒவ்வொரு நாளுமே அதிகமாக அந்த பொடி போடும் பழக்கத்துக்கு இருக்காங்க. இவருக்கு அண்ணா அவர்களுக்கு திடீர்னு சளி தும்மல் அது மாதிரி வந்தோடனே இந்த பொடியை கொடுத்துருக்காங்க, இது போடு சரியாயிடும் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த பழக்கம் என்பது அவருக்கு பள்ளி பருவத்திலே வந்திருக்கு. உடனே ஆசிரியர் வந்து என்ன இந்த சின்ன வயசில் இதெல்லாம் பழக்கம் விடு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காரு. ஆனால் கடைசி வரைக்குமே அந்த பழக்கம் இருந்தது. மிக அதிகமாக அந்த புகையிலை அந்த பொடியினுடைய விளைவு தான் பின்னாளில் அவருக்கு அந்த புற்றுநோய் ஏற்பட்டது அப்படிங்கிறது கூட டாக்டர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ எஸ்எஸ்எல்சி முடித்த உடனே திரும்ப கல்லூரிக்கு போகணுங்கிற போது போதிய பொருளாதார வசதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வேலை தேடுவோம் அப்படின்னு போடுற போது அப்போ காஞ்சிபுரம் நகராட்சியில் ஒரு கிளர்க்கு வேலை காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக அதில் போய் கிளர்க்கு வேலையில் ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள் அங்கே பணியாற்றுகிறாரு. அப்போ பணியாற்றிட்டு இந்த இன்டர்மீடியட்டில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி முதல் வகுப்பில் தேறிடுறார். இப்போ இன்டர்மீடியட்டில் முதல் வகுப்பில் தேறின உடனே கல்லூரிக்கு போகணுங்கிற ஆசை. அவங்க தொத்தாவுக்குமே நீ வந்து காலேஜில் போய் படிச்சுட்டு கோட் சூட்டெல்லாம் போட்டு பெரிய அதிகாரியாக வரணும்ப்பா, அதான் எனக்கு ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொத்தாவினுடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கல்லூரிக்கு போகணுங்கிற போது அந்த காலகட்டத்தில் தான் அந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு சலுகையுடன் கூடிய கல்வி அப்படிங்கிற மாதிரி, இப்போ இந்த ஸ்டைஃபண்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி உதவித்தொகையெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வருது. அதே நேரத்தில் அதை இவர் சேர்ந்த அந்த கல்லூரியினுடைய முதல்வருமே நீ வந்து ரொம்ப நல்லா படிக்கிற, நீ சிறந்த அறிவாளியாக வரணும், எனவே சேருன்னு சொல்லிட்டு பிஏ ஆனர்ஸில் சேர்றாங்க. பிஏ ஆனர்ஸில் சேர்ந்து அதுலேயுமே நல்ல மதிப்பெண்களோடு வெற்றி பெற்று அப்படியே எம்ஏ முடிக்கிறார். அப்போ இங்கே நம்ம சைனா பஜார்னு சொல்கிற இடம் பழைய கோயம்பேடு பக்கத்தில், நீங்கள் இன்றைக்கு இருக்கிற இந்த பிராட்வே பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் எதிர்த்தாற்போல் இன்றைக்கும் ஒரு பச்சையப்பன் புராதனமான ஒரு கட்டிடம் இருக்கும். அங்கே தான் கல்லூரி இருந்திருக்கு. அண்ணா வந்து கிண்டலும் கேலியாக சொல்லுவார், வரலாற்று ஆசிரியர் எங்களுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருப்பார், ஆனால் ரோட்டில் காய்கறி விற்கிறவங்க அந்த சத்தம் தான் எங்களுக்கு அதிகமாக கேட்கும், அப்படி ஒரு டிஸ்டர்பன்ஸோடு அங்கே நாங்கள் வந்து படித்து தேர்வு பெற்றோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாவே பதிவு பண்ணியிருப்பார். அந்த கல்லூரி காலம் முழுவதுமே பள்ளி காலத்திலே ஓரளவுக்கு வெளி புத்தகங்களை படிக்க தொடங்கியிருக்கிறாரு. கல்லூரி காலத்துக்கு வர்றபோது ஏராளமான புத்தகங்கள், அதான் அடிக்கடி சொல்லுவாங்க, கன்னிமாரா நூலகத்தில் இருக்கிற ஏறத்தாழ ஒரு 80-90% நூல்களை அவர் படித்திருப்பார் அப்படிங்கிற மாதிரி. எந்த நேரமுமே நூலகத்திற்கு செல்வது, தேடி தேடி படிப்பது அப்படிங்கிறதுல அண்ணாவுக்கு ரொம்ப ஈடுபாடு இருந்ததாக நமக்கு பல்வேறு தகவல்கள் அவரை பற்றிய, அண்ணாவை பற்றிய குறிப்புகள் எழுதுகிறவங்க, அண்ணாவினுடைய வாழ்க்கை வரலாறு எழுதுகிறவங்க அவர் மிகச்சிறந்த படிப்பாளி, புத்தக புழு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்லியிருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் தான் இந்த நீதி கட்சியினுடைய ஈடுபாடும் பேரறிஞர் அண்ணாவுக்கு இருந்திருக்கு. 1916-17 தொடங்கப்பட்ட நீதி கட்சி, அந்த நீதி கட்சியினுடைய நீட்சியாக தான் தந்தை பெரியார் தொடங்கின அந்த சுயமரியாதை இயக்கம். அப்போ நீதி கட்சியில் இளைஞர் மன்றங்கள் அங்கங்கே கூட்டங்கள் போடுற போது பேரறிஞர் அண்ணாவும் அங்கே போயிருக்காரு. போய் அந்த கூட்டங்களில் பங்கேற்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்வம் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு இளமையிலே இருந்திருக்கு. அவர் தன்னுடைய அந்த பேச்சாற்றலையும் சிந்தனை ஆற்றலையும் வளர்த்து கொள்வதற்கு அது ஒரு தளமாக அமைஞ்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த நீதி கட்சியினுடைய ஈடுபாடு அவருக்கு மிகப்பெரிய அளவில் இருந்ததனுடைய விளைவு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தெய்வ பற்றுதலிருந்து அப்படியே விலகி பகுத்தறிவு சுயமரியாதை என்கிற பாதையில் ஒரு பயணிக்க தொடங்குகிறார் அண்ணா அவர்கள். நம்ம இந்த காலகட்டத்தில் தான் அவருடைய அந்த ஆங்கில புலமை என்பது நீதி கட்சியில் ஆங்கிலத்தில் உரையாற்றுகிற அந்த சிஏ பாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர், அவர் வந்து ஆங்கிலத்தில் உரையாற்றினால் அதை தமிழில் மொழிபெயர்ப்பது, அதே மாதிரி தமிழில் பேசுகிறவருடைய அந்த உரையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பது, இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் கூட அவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து செய்திருக்கிறாரு. அப்போ நீதி கட்சியினுடைய அந்த தலைவர்கள் மத்தியில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு வந்துடுச்சு.
அதாவது இந்த கல்லூரி பருவத்திலேயே தொத்தா ராசாமணி அம்மா வந்து நீங்கள் சீக்கிரம் ஒரு கல்யாணம் பண்ணுப்பா, அப்போ தான் உனக்கு குடும்ப பொறுப்பு வரும், வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஆர்வமெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கல்லூரி பருவ காலத்திலேயே 1930லன்னு கருதுகிறேன், அப்போ ராணி அம்மையாரை திருமணம் முடித்து வச்சுறாங்க. திருமணம் முடிந்த கையோடு அவர் இந்த சொற்பொழிவுகள் கூட்டங்களுக்கு போகிறது. சரி, ஏதாவது ஒரு வேலை தேடணும் அப்படின்னு குடும்பத்தினர் வலியுறுத்துதல் பேரில் மறுபடியும் வேலை தேடுறாரு. எம்ஏ முடிச்சுட்டு அந்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லை. நம்ம அதே சைனா பஜாரில் கோவிந்தப்ப நாயக்கர்னு ஒரு பள்ளிக்கூடம், ஒரு நடுநிலை பள்ளியில் தான் ஆசிரியர் வேலை கிடைக்குது. அந்த ஆசிரியர் வேலைக்கு போனவர் அதுலேயும் அவருக்கு உடன்பாடு இல்லை, ஈர்ப்பு இல்லை அண்ணா அவர்களுக்கு. ஒரு சில மாதங்களில் அதிலிருந்து வெளியில் வந்துட்டு வேறு ஒரு நல்ல பெரிய வேலையாக கிடைக்கணுங்க. இந்த காலகட்டத்தில் அந்த நீதி கட்சியினுடைய இளைஞர் அமைப்புகள் எங்கெங்கே கூட்டம் போடுறாங்களோ அங்கெல்லாம் போய் பேசுகிறது அப்படிங்கிற மாதிரியான அந்த நிலைப்பாடில் தான் அண்ணா அவர்கள் இருந்திருக்கிறாங்க. உடனே தன்னுடைய நண்பர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வந்து போய் முயற்சி பண்ணு, செட்டிநாட்டு அரசர் குடும்பத்தில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும். அவருமே நீதி கட்சியில், முத்தையா செட்டியார் அவர்கள் நீதி கட்சியில் ஒரு பெரிய பிரமுகராக இருக்கிறார். எனவே நீதி கட்சி முத்தையா செட்டியாரை போய் சந்தித்து டியூட்டர் வேலை, அந்த பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளர் டியூட்டர் வேலை வேணும் அப்படின்னு கேட்குற போது, நீ இந்த வேலையில் சேர்ந்துட்டேன்னா திராவிட கட்சி வந்து ஒரு பெரிய பேச்சாளரை இழந்த மாதிரி இருக்கும், உன்னுடைய அறிவாற்றல் பேச்சாற்றல் என்பது நீதி கட்சிக்கு பயன்படணும், அதனால் நீ ஒன்று பண்ணு, நீ பல்கலைக்கழகத்தில் சேர வேண்டாம், என்னுடைய தனி செயலாளராக பர்சனல் செக்ரட்டரியாக என் கூடயே இருந்துட்டு மாதம் 120 ரூபா சம்பளம் அப்படின்னு. 1930களில் 120னா இன்றைக்கி 1 லட்சத்துக்கு மேலே இருக்கும். ஆனாலும் அண்ணா அவருக்கு உடன்படலை. ஒரு இடத்துல போய் நம்ம உதவியாளர்னு சேர்ந்துட்டோம்னா அங்கேயே நம்முடைய பொழுது போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மறுத்துட்டு வந்துடுறார். வந்து ஏதாவது ஒரு பெரிய நிறுவனங்களில் கிடைச்சா வேலை பார்ப்போம், இல்லைன்னா இப்படியே அரசியலில் புகுந்துருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தாக்கம் அண்ணா அவர்களுக்கு வந்துடுது. 1934-35 என்ற காலகட்டத்தில் தான் திருப்பூரில் இந்த செங்குந்த இளைஞர் மன்றம் அப்படின்னு ஒரு மன்றம் வந்து அங்கே ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. முதன் முதலாக தந்தை பெரியாரை திருப்பூரில் அந்த காலகட்டத்தில் தான் சந்திக்கிறார். அங்கே அந்த மாநாட்டில் பேரறிஞர் அண்ணா ஆற்றிய உரை என்பது பெரியாருக்கு ரொம்ப ஒரு ஈர்ப்பாகி போச்சு. அவரை ரொம்ப பிடிச்சிருச்சு. தம்பி என்ன பண்ணுறீங்க என்னன்னு கேட்டால், ஐயா அந்த மாதிரி கல்லூரி படிச்சுக்கிட்டு இருக்கேன். படிச்சுட்டு வேலைக்கு போக போகிறியா அப்படின்னு. 2-3 வேலை போகணுங்கய்யா, சரியாக வரலை, நான் பொது வாழ்வில் ஈடுபடலாங்கிறது தான் என்னுடைய நோக்கம் என்ற உடனே, சரி வா நீ நம்மளுடைய அப்படிங்கிறார். அதிலிருந்து பெரியாருடைய அந்த நீதி கட்சியில் பயணிக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீதி கட்சியினுடைய பொதுச் செயலாளராக, அதாவது அது வரைக்கும் 1925 வரைக்கும் காங்கிரஸ் கட்சியில் பயணிக்கிற பெரியார் 26, 27 இங்கே வந்துடுறார், நீதி கட்சிக்கு வந்துடுறார். நீதி கட்சிக்கு வந்ததற்கு பிறகும் கூட சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிற ஒரு தனி இயக்கத்தை நடத்திட்டு தான் போகிறார். அந்த சுயமரியாதை இயக்கத்தில் தான் அண்ணாவை வந்து ஒரு பிரதான பேச்சாளராக வச்சு பல இடங்களுக்கு கொண்டு போகிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் நீதி கட்சியினுடைய பொதுச் செயலாளராக தமிழறிஞர் கியாபே விஸ்வநாதன் இருக்கார். இந்த கியாபே விஸ்வநாதத்திற்கும் தந்தை பெரியாருக்கும் ஒரு முரண்பாடு வருகிறது. முரண்பாடு வருகிற போது பெரியாருக்கு ஒரு 15 கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரெடி பண்ணி கொடுத்துட்டு நான் வந்து இப்போ தற்காலிகமாக பொதுச் செயலாளர் பொறுப்புலேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு உடனே பேரறிஞர் அண்ணாவுக்கு அந்த பொதுச் செயலாளர் பொறுப்பு கிடைக்கிறது. நீதி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்கிற அந்த நிலை நீதி கட்சியில் வருகிற பொழுது அவருடைய அந்த உரை என்பது, அதாவது தொடக்கத்தில் தனித்தமிழ்நாடு, அப்புறம் திராவிட நாடு, இதை மையப்படுத்தி அவருடைய உரை என்பது இருந்தது. வட ஆதிக்கம், இந்த வடவருடைய ஆதிக்கத்திலிருந்து இந்த தமிழ்நாடும் தென்னகமும், குறிப்பாக திராவிட நாடு என்று அவர்கள் அடையாளப்படுத்திய இந்த அப்போ வந்து ஒட்டுமொத்த சென்னை மாகாணம் தான் இருந்தது. இந்த சென்னை மாகாணத்தில் கர்நாடகாவில் ஒரு பகுதி, ஆந்திராவில் ஒரு பகுதி, கேரள மாநிலத்தின் ஒரு பகுதி, இது எல்லாம் சேர்ந்து தான் சென்னை மாகாணம். அதனால தான் இதை இந்த மண்ணை திராவிட பூமி அப்படிங்கிற மாதிரி அவங்க வச்சுக்கிட்டாங்க. இந்த திராவிடன் என்கிற அடையாளம் என்பதை ஒரு பெருமையாகவே கருதிய காலம் உண்டு நீதி கட்சி இதெல்லாமே. அப்போ அந்த நீதி கட்சியினுடைய தொடக்கம் என்பது என்னென்னா, அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம். இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்தில் திராவிடன்னு ஒரு தமிழ் ஏடு, ஆந்திர பிரகாசினின்னு ஒரு தெலுங்கு ஏடு, ஜஸ்டிஸ்ன்னு ஒரு ஆங்கில ஏடு இருந்தாங்க. அப்போ இந்த பத்திரிகைகளை அவர்கள் நடத்திக்கிட்டு இருக்கிற போது தான் இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு அதுக்கு வருது. தென்னிந்திய நல உரிமை சங்கத்திற்கு ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு ஒரு அடையாளம் கேட்குது பொதுவெளிகளில், பத்திரிகைகளில் அந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி. அதை அப்படியே தமிழ் படுத்திட்டு நீதி கட்சி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீதி கட்சியினுடைய பொதுச் செயலாளராக அண்ணாவுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சோன்னே அவருடைய செயல்பாடுகள் என்பது வேகம் கொடுக்குது. அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் அந்த இரட்டை ஆட்சி முறை இருந்தபோது 1920, 23, 26 இந்த நீதி கட்சியினுடைய ஆட்சி இருக்குது. அடுத்து 30களுக்கு மேலே காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி வருகிறது. அந்த 36, 37 காலகட்டத்தில் முதலமைச்சர் ராஜாஜி அவர்கள் தான் தமிழ்நாடு மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து இந்த இந்தி கட்டாய பாடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் அறிவித்த உடனே ஒரு மிகப்பெரிய போராட்டம் அப்போவே தொடங்கிருச்சு. 1937-38 காலகட்டத்தில் 1938ஆம் ஆண்டு தான் முதல் முதலாக அந்த தீவிர இந்திய எதிர்ப்பு போராட்டம். இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய விளைவாக பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு சிறை தண்டனை கிடைக்குது. 4 மாத சிறை தண்டனை. இந்த சிறை தண்டனையில் சென்னை மத்திய சிறையில் அடைக்கப்படுகிறார். அங்கே தான் தந்தை பெரியாரும் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்றதற்காக தான் கிட்டத்தட்ட 4 மாதங்கள் சிறையில் பேரறிஞர் அண்ணா இருக்கார். அப்போ பெரியாரோட இந்த தமிழ், திராவிடம், சுயமரியாதை, பகுத்தறிவு என்கிற அந்த பாடங்கள் ஒரு குரு சிஷ்யன் அப்படிங்கிற முறையில் 2 பேருமே பகிர்ந்துக்கிறாங்க. அப்போ அண்ணா ஒரு முறை இதை சொல்லியிருக்கிறார், நான் சிறைக்கு போகிற போது படிக்கிறதுக்கு ஏதாவது புத்தகம் வேணும்னு ஒரு நண்பர் எனக்கு அதை அபிதான சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு நூல் கொடுத்தாரு, அதுதான் நான் அதிக நேரமே படிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அங்கே பல புத்தகங்கள் படிப்பதற்கும் பேரறிஞர் அண்ணாவோடு நெருக்கம் பாராட்டுவதற்கும் அது ஒரு மிகப்பெரிய அளவில் அவருக்கு உதவியாக இருந்தது. சிறை மீண்டு வந்த உடனே அப்போ இந்த விடுதலைன்னு இன்றைக்கி திராவிட கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ நாளேடாக இருக்கேன், இந்த விடுதலையை வார ஏடாக முத்தையா செட்டியார் தான் நடத்திட்டு இருந்திருக்கிறாரு. 1939 இந்த விடுதலை நாளேட்டினுடைய துணை ஆசிரியராக பேரறிஞர் அண்ணாவை அவங்க நியமிக்கிறாங்க. அப்போ இந்த விடுதலை நாளேட்டில் மிக தீவிரமான கட்டுரைகள், நிறைய பேர் அண்ணாவுடைய கட்டுரைகள், ஏராளமான கருத்து செறிந்த பல பதிவுகளை அதில் இருக்காங்க. ஏராளமான இளைஞர்கள், குறிப்பாக மாணவர் பருவத்தினர் பேரறிஞர் அண்ணாவுடைய பேச்சால் எழுத்தால் ஈர்க்கப்பட்டு அவரோட சேர்றாங்க. இப்போ அந்த காலகட்டத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு இருந்த நாவலர் நெடுஞ்செழியன், பேராசிரியர் அன்பழகன், மதியழகன் போன்றவர்கள்லாம் அண்ணாவை அழைத்து அங்கே கூட்டம் நடத்துகிறாங்க. அதில் முதல் முறையாக ஆற்றோரம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் மிக அருமையான உரையை அண்ணாமலை பல்கலைக்கழக வளாகத்தில் அண்ணா உரை நிகழ்த்துறாரு. அதில் ஈர்ப்பு ஒட்டுமொத்த மாணவர் சமுதாயமும் அண்ணா பின்னாடி அணிதிரளுங்கிற மாதிரி வந்துருச்சு. அப்போ திராவிட மாணவர் கழகம் என்று ஒரு அமைப்பை உருவாக்கி ஏராளமான பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மாணவர்களையும் ஈர்க்கக்கூடிய அந்த விஷயங்களுமே அண்ணா பண்ணியிருக்கிறார். திராவிட இயக்கத்தில் நீதி கட்சி, தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்பது ஒரு வேகமான வளர்ச்சிக்கு வந்தது என்பது பெரியார், பேரறிஞர் அண்ணா இவங்களுடைய அந்த தலைமைக்கு வந்ததுக்கு பிறகு தான் அதனுடைய நீட்சி என்பது மிகப்பெரிய அளவில் இருந்தது அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் உள்ள பதிவு.
இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, 1938, 39 இந்த காலகட்டங்களில் தான் இந்த முதல் முதலாக தனி தமிழ்நாடு அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கிறாங்க. வேலூர் மாநாடு, திருவாரூர் மாநாடு, சென்னை மாநாடு போன்ற இடங்கள்ல எல்லாம் நீதி கட்சியினுடைய மாநாட்டை நடத்தி தனி தமிழ்நாடு என்கிற தீர்மானத்தை கொண்டு வருகிறார்கள். இந்த தனி தமிழ்நாடு தீர்மானம் பல இடங்களில் வந்து விடுதலை நாளேட்டில் எல்லாமே பரவலாக போகிற பொழுது அதற்கு ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு இருந்தது. தமிழ் ஆர்வலர்கள், குறிப்பாக கியாபே விஸ்வநாதம், திருவிகா போன்றவர்கள் எல்லாமே அதில் ரொம்ப தீவிர ஈடுபாடு கொண்டு பேரறிஞர் அண்ணா பெரியாருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த தனித்தமிழ்நாடு, தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற கோஷம் வருகிற பொழுது அப்போ பிரிந்துபடாத சென்னை மாகாணம், நான் சொன்னேன்ல, அந்த சென்னை மாகாணத்தில் கர்நாடக கன்னடர்கள் இருக்கிறார்கள், தெலுங்கர்கள் இருக்காங்க, ஆந்திராவை சேர்ந்த, கேரளத்தை சேர்ந்த மலையாளிகள் இருக்காங்க, தமிழகத்தை சேர்ந்த தமிழர்களும் இருக்கிறாங்க. எனவே வெறும் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற கோஷம் என்பது அது சரியானதாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 1940க்கு பிறகு திராவிட நாடு கோரிக்கை வந்துடுது. திராவிட நாடு திராவிடருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வந்து அப்போ அந்த திராவிடத்தை முன்னிறுத்தி பேசுவாங்க. பேரறிஞர் அண்ணா அவர்கள் ராஜ்யசபாவில் போய் I am Dravidian stroke அப்படின்லாம் பேசினார். என்னை நான் ஒரு திராவிட சிசு, திராவிடன் என்று சொல்லுவதிலே நான் பெருமைப்படுகிறேன் அப்படிங்கலாம் கூட நாடாளுமன்றத்திலேயே அவர் பேசியிருக்கிறார். இந்த திராவிடம் என்பது மாநில பிரிவினைக்கு பிறகும் ஏன் திராவிடத்தை நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு இன்னும் கூட இருக்குது. நீங்கள் தமிழ்நாடு அரசியல் ஆந்திரா தனியாக போயிடுச்சு, இப்போ தெலுங்கானான்னு ஒன்று போயிடுச்சு, அவங்களுக்காக அவங்க பாடுபடுறாங்க. கர்நாடக மாநிலம் தனியாக கன்னடர்களுக்காக பாடுகிறது, கேரள மாநிலம் கேரள மக்களுக்காக மலையாளிகளுக்காக பாடுபடுகிறது. தமிழ்நாடு திராவிட கட்சி மட்டுமே இன்னும் ஏன் திராவிடம் திராவிடம் என்று சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஒரு கட்டத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி கூட சொன்னார், நான் வந்து நாட்டால் இந்தியன், இனத்தால் திராவிடன், மொழியால் தமிழன் அப்படின்னார். இந்த ஒரு பூகோள அடிப்படையில் இந்த திராவிடம் என்கிற சொல்லாட்சி இவனுக்கு பிடிச்சி போனதுனால அதையே திராவிட நாடு என்கிற அந்த முன்னுரிமை அடிப்படையில் இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை வந்து பொதுவெளிகளில், மாநாடுகளில், கூட்டங்களில் பேரறிஞர் அண்ணா தான் மிக அதிகமாக எடுத்து கொண்டு போய் இந்த விஷயங்களை தான் முன்னெடுத்திருக்காருங்கிறத நம்ம அவருடைய வரலாற்று பதிவுகளில் பார்க்குறோம்.